Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி
இந்த நகையை எடுத்து ஒளிச்சு வச்சாங்க இல்லையா, அதாவது வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த நேம் போர்டு மேலே பிரஜன் வந்து தூக்கி போட்டுட்டாருங்க. இவ்வளோதான் மேட்டர். இன்னும் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு வராங்க. தேடிக்கிட்டு வரச்ச அரோராவோட என்ன சொல்றது, அரோராவோட ட்ராயரை போயிட்டு பாரு போயிட்டு தேடும்படியா ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆதிரை இதை தான் ஃபர்ஸ்ட் தேடுறாங்க. ஆதிரை முடிச்சதையும் அடுத்தது அரோரா. அப்போ ஆதிரையும் பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அரோரா அதை தேடும்போது அரோராவோட ஐடி கார்டு, அந்த ஸ்கூல் டாஸ்கில் இருக்கும்போது ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்களே, அது எல்லாமே பிக் பாஸ் கிட்டே கொண்டு போய் கொடுத்துடணும். பட் இவங்க கொடுக்காம இவங்களே மறைச்சி வச்சு ஒளிச்சு வச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு பேனா எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேனா, மூணு பேனால ஒரு பேனாவா அன்னைக்கு பிக் பாஸ் கேட்டு இவங்களும் வினோத்தும் கொண்டு போயிட்டு ஸ்டோர் ரூம்ல வச்சுட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு பேனாவையும் அப்போவே இருந்திருக்கும் இல்லையா, அதை ஏன் கொடுக்காம இவங்க ஒளிச்சு வச்சாங்க? இப்போ ஒவ்வொன்றா தேடி எடுக்கும் போது அது பாருக்கிட்டையா மாட்டணும். பாரு சாதாரணமாக தான் சொன்னாங்க, அவங்க கேரக்டர்ல இருந்து வெளியில வராம இந்த மாதிரி எடுக்க எடுக்க ஒரு ஒரு பொருளாக நிறைய ரகசியம் வரும் போல இருக்கே அப்படின்னு சொன்னது ஒரு குத்தமா உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த அரோரா புடி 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 புடின்னு பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பர்சனலாக இவங்க பேசிட்டாங்க. கேரக்டரை விட்டு அரோரா வெளியில வந்துட்டாங்க. ஸோ பாரு தான் இந்த இடத்துல என்ன பண்றாங்க, கேரக்டரா நின்று போராடுறாங்க. ஆனால் அவங்க அவங்க எந்த இடத்துலலாம் தனிமையாக நின்று போராடுறாங்களோ பேசுகிறாங்களோ அந்த இடத்துல டீமே அவங்க கூட இருந்தால் கூட அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணாது. அதுதான் இந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு பெரிய அநியாயம். ஆனால் இதை விஜயஸும் கேட்க மாட்டாரு, பிக் பாஸும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல பாருவை வந்து போ, நீ இந்த ரூமை விட்டு வெளில போ அப்படின்ற மாதிரி இவங்க ஒருமையில பேசிடுறாங்க. அரோரா அவங்க சொல்றாங்க, உன் பொருளை தொட வேணான்னு சொன்னேன் நான், அது நியாயம், சரி நான் உன் பொருளை தொடலை, ஆனால் நான் இங்கே தான் உட்காருவேன், நீ யார் என்ன போற சொல் சொல்றதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. இன்னொன்று, நீ வந்து இதை தேடக்கூடாது, என்னோட பர்சனல் திங்ஸ், இது பிக் பாஸ் வீடு, நீ அப்படி சொல்லக்கூடாது, நான் டாஸ்கில் இருக்கிறேன், நான் தேடுறது தான் எங்களோட வேலை இப்போ அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுவும் நான் கேட்டது பிக் பாஸோட திங்ஸை தான் பற்றி தான் நான் கேட்டேன் அப்படின்றத அவங்க அவங்க எடுத்து வச்ச நல்ல பாயிண்ட்ஸ் அதெல்லாம். ஆனால் அரோரா அதையும் அப்படியே மாத்துற மாதிரி ஒரு சீனை போட்டு ஒரு அழ அழறாங்க. வினோத் வராரு. வினோத் வந்து அவர் ஒரு இடத்துல அந்த இடத்துல இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு ஒரு கவுண்டர் அடிச்சிடாரு. ஓ, இவ பெரிய திருடியா இருப்பா போல இருக்கே, இதெல்லாம் பேசும்போதே அவங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்றாங்க, பர்சனலா எடுத்துக்கிறாங்க. அப்போ அவங்க கேரக்டரா இல்லை.
இது இல்லாமல் கமருதீனும் வரான் உள்ள, கமருதீனை வந்து உட்கார்றான்.
கம்ருதீன் உள்ள வரும்போது இன்னும் அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷரா ஒரு மா ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க அவங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பாரு வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டே பேசும்போது அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டோம் நாங்கெல்லாம், நீங்க அப்படி ஆசைப்படுறீங்க அப்படின்றத ரெண்டு டபுளா பேசியிருக்காங்க. அவங்களுக்கு புரியுற மாதிரி. என்னன்னா இந்த இடத்துல கம்ருதீனையும் பேசியிருக்காங்க, பிக் பாஸோட பொருளை பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க. இதெல்லாம் கம்ருதீன் அந்த நேரத்தில் உள்ளே வரும்போது இவங்களுக்கு இன்னும் இவங்க தான் அடிக்கடி ஃபீலிங்ஸில் விழுந்துருவாங்களே, ஸோ ஃபீலிங்ஸ் ஆகிட்டு உடனே அழையாயிடுது, உடனே வெளியில் எழுந்து வந்துடுறாங்க. இந்த இடத்துல ஆதரவு கரம் நீட்டை தான் நம்ம எஃப்ஜே எப்போவுமே ரெடியாக இருப்பார்ல, உடனே அவர் அணைச்சி ஆறுதல் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. உடனே இவங்க தகாத வார்த்தைகள், அதாவது ஆபாச குறியீடுன்னு சொன்னால் இவங்களுக்கு கோவம் வந்துடும், பண்ண பார்வை சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஆபாசமான வார்த்தைகளில் கம்ருதீனை அந்த இடத்துல திட்டுறதை பார்க்க முடியுது.
அசிங்கமாக திட்டுறாங்க, பச்சையாக திட்டுறாங்க.
ஆமாம், அதை வந்து மியூட் போட்டுட்டாங்க லைவ்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே வினோத் வராரு. நீ ஏற்கனவே இந்த ஃபீலிங்ஸை பற்றி நீ தானே சொன்ன, உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குதுன்னு சொன்னதையுமே இவங்களுக்கு இன்னும் ரெண்டு கோவம் வந்துடுது. உடனே தலையில் அடிக்கிற வேலை, அது மாதிரி சில சில தேவையில்லாத ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்ற ஒரு பெ
ஆமாம், உண்மையெல்லாம் வெளியே வருதுன்றது அந்த அம்மாவுக்கு தெரியல. இது இது இவ பண்ணுறது தான் ஒரு பிளே நினச்சிட்டு இருக்கா, ஆனால் எல்லாருமே பார்க்குறோன்றது அந்த அம்மாவுக்கு தெரியல.
உடனே என்ன பண்ணிடுறாங்க, பார்வதியை பற்றி இவங்க கார்னர் பண்ணுற விதமாக வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா குரூப்புமே ஒன்றா ஆகுற மாதிரி இருக்கு. ஆதிரை, எஃப்ஜே
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த ஆதிரையெல்லாம் வெளியே வந்து பார்த்துட்டு வந்தது தானே, உள்ளே வந்து டம்மி பீஸுங்க. ஆதிரைக்கு பதிலாக உண்மையிலே திவாகர் வந்திருக்கலாம்.
இந்த நேரத்தில் அவ ஆமாம் இந்த நேரத்தில் அவ அரோராவை அழகாக அட்டாக் பண்ணியிருக்கலாம். இவ அப்போ இன்னொரு ஒரு ரெண்டு வாரம் சர்வே பண்ணியிருக்கலாம். உள்ள ஆதிரை வந்து சொல்லியிருக்கலாம் அரோராவை, நாங்களும் வெளியிலேருந்து பார்த்துட்டு தான் வந்தோம், நீ ஃபீலிங்ஸ்ன்னு சொன்ன அப்படின்றத அரோரா ஆதிரை வந்து அரோரா கிட்ட சொல்லாமல் இருந்தது.
ஆமாம்,
அது ஆதிரையோட கேம் நல்லாவே இல்லை, அவளை தயவு செஞ்சு மிட்வீக்லேயே வெளியில் அனுப்பிடுங்கன்னு தான் சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே திரும்ப திரும்ப பேசுகிறாரு, பத்தியா இது மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி, இவ வந்து ஒரு சாக்கடை அப்படின்னு பார்வதியை அந்த இடத்துல ஸ்டாம்பிட் பண்ணுறாரு. இதெல்லாம் ரொம்ப கேவலம், இதை வந்து விஜேஎஸ் கேட்கணும். பாரு சொன்னால் மட்டும் விஜேஎஸ் முன்னுக்கு வந்துடுறாரு. மற்றவங்க வந்து பாரு இது மாதிரி தாக்கப்படும் போது தாக்கும்போது பாருக்காக அந்த இடத்துல குரல் கொடுக்க யாருமே இல்லை. ஹவுஸ்மேட்ஸும் யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க, பிக் பாஸும் இந்த இடத்துல வந்து முன் வர மாட்டேன்றாரு. பிக் பாஸ் நீங்கள் கப்பு கொடுக்கறதும் போதும், அந்த பாருன்ற அந்த பொண்ணை வந்து நீங்கள் வாட்டி வதைக்கிறதும் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவளே தாங்க முடியாமல் இன்னைக்கு வந்து பேசுறதே பார்க்க முடியுது. நிறைய அவமானங்களை நானும் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு அவ சொல்லும் போது அவ வந்து மற்றவங்கள மாதிரி வந்து வேஷம் போட தெரியாத ஒரு பொண்ணா எதையுமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுற ஒரு தைரியமான ஒரு போல்டான கேரக்டராக இருக்கிறா. இதில் கம்ருதீன் கிட்ட மட்டும் தான் கொஞ்சம் வீக் பாயிண்ட் இவகிட்ட இருக்குது. கொஞ்சம் தள்ளி நகர்ந்தா பாரு வந்து கண்டிப்பாக வந்து கேமில் வந்து வின் பண்ண. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த நகையை திருடி எடுத்துகிட்டு போயிட்டு பிரஜன் வந்து வெளியில் நேம் போர்டு மேலே மாட்டினார் இல்லையா, அதை வந்து வீட்டுக்குள்ளே தூக்கி போட்டுட்டாரு.
மாட்டில் தூக்கி மேலே போட்டுட்டான்.
உள்ள இருக்கிற உள்ள வச்சா கண்டஸ்டன்ஸுக்கு வந்து தெரியும், தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி வெளியில வீட்டை விட்டு வெளியில வச்சா அது சரியானதா? ஏன் பிக் பா
அதுவும் கேமரா பார்க்காத இடத்துல தூக்கி போட்டிருக்காப்புல. இது எந்த விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு நியாயமாக இருக்குதா இல்லை இவன் பண்ணது சரியா தப்பான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே மாதிரி அரோரா வந்து ஃபீலிங்ஸ் இருந்தது, அப்படின்றத சொன்னது அவங்களே வாய் மூலமாக வா வாக்கு மூலமாக கொடுத்துருக்குறாங்க. அறுபது கேமராக்கள் உள்ளே இருக்குதுன்றாங்க. இத்தனை மக்கள் பார்க்குறோம். ஆனாலும் அவங்க வந்து இப்போ அப்படியே மாற்றி மாற்றி எல்லா இடத்துலையும் வந்து அதை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ அரோராவுடைய தவறு, அவள் பேசுனது உண்மையா சரியான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நைட்டு ஃபுல்லாக வந்து அவங்க இந்த கேம் பிளேவை தொடர்ந்து தான் விளையாடுறாங்க. யார் அந்த நகையை எடுக்க போகிறா, திருடப்பட்ட நகை திரும்பவும் கண்டுபிடிக்கப்படுமான்றதை நம்ம வந்து லைவ்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நமக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.